Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளான வெள்ளை பூசணிக்காய் வச்சு ஒரு பச்சடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஊர் சைடில் இதை தடியங்கான்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு நம்ம வெள்ளை பூசணிக்காவை நல்லா துண்டு துண்டாக வெட்டிட்டு அதில் போட்டு வேக வச்சுக்கலாம். வெள்ளை பூசணிக்காய் வந்து இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வந்திருக்கணும். இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு வாட்டி லைட்டாக அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அந்த தண்ணியை எதனால் வடிக்கணும்னு தெரில, ஆனால் எங்கள் அம்மா அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ அதை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, காஞ்ச மிளகா தாளிச்சிட்டு நம்ம ஆல்ரெடி வடித்து வச்சுருக்க அந்த வெள்ளை பூசணிக்காவையும் இதில் சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், கொஞ்சமாக சீரகம், கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்து கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் நர நரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதையும் அதில் ஊற்றிட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம லாஸ்ட்டாக தான் தயிர் சேர்க்கணும். இல்லாட்டி தயிர் எப்போவுமே சேர்த்தோன்னா அது திரிஞ்ச மாதிரி ஆயிரும். அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கழித்து தயிர் சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி உப்பு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டா சூப்பரான தடியங்காய் பச்சடி ரெடி. இது கல்யாண வீடுகளில் பண்ணுவாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது கூட கடலைப்பருப்பு சேர்த்து கூட பண்ணலாம். ஓணம் டைமில் அந்த ஓணம் சாப்பாட்டில் இது இல்லாமல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.